Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் கார பணியாரம், இனிப்பு பணியாரம், ஆப்ப தோசை இதெல்லாம் செய்யக்கூடிய ஆப்ப மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மாவு இருந்தாலே போதும், நம்மளால் கார பணியாரம், இனிப்பு பணியாரம், சாதா ஆப்ப தோசை, கருப்பட்டி ஆப்ப தோசை இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஆப்ப மாவு அரைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி கிளாஸ் அளவு, அதாவது டம்ளார் அளவு தான் மெஷர்மெண்ட்டுக்கு சொல்ல போகிறேன். புழுங்கல் அரிசி 4 கிளாஸ், பச்சரிசி 3 கிளாஸ், உளுத்தம்பருப்பு ஹாஃப் கிளாஸ், வெந்தயம் 1 ஸ்பூன், தேங்காய் பூ அரை மூடி. நல்லா ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் நாளையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு அது மூழ்கிற வர தண்ணி சேர்த்து 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறோம். இப்போது 1.5 மணி நேரம் ஆச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது கிரைண்டரை ஓட விட்டுருக்கேன். இதில் நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். தேங்காய் பூவையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். அது அரிசியோட நல்லா அரைஞ்சிரும். அரிசி, பருப்பு, தேங்காய் பூ எல்லாம் ரொம்ப நைஸாக அரைஞ்சிருக்கணும். இப்போது கிரைண்டரை க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து மாவு நல்லா அரைஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாவு நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கணும். மாவு இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும். இதை அப்படியே இப்போ ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட போகிறோம். நல்லா நைஸாக அரைஞ்ச மாவை தனியாக எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஆப்ப மாவுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணி 8 ஹவர்ஸுக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போது 8 மணி நேரம் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போது மாவு கல்லுப்பு ரெண்டும் ஒன்றா சேருத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆப்ப தோசையோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் கூட்டுறதுக்காக தேவையான தண்ணிக்கு பதிலாக நாங்கள் தேங்காய் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாவில் நம்ம தேங்காய் பூவும் தேங்காய் தண்ணியும் சேர்த்ததுனால இதில் பணியாரம் பண்ணாலும் சரி, ஆப்ப தோசை பண்ணாலும் சரி, ரொம்ப சாஃப்டாகவும் மெத்து மெத்துன்னு டேஸ்டியாக இருக்கும். இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இந்த ஒரு ஆப்பமாவை வச்சே நம்மளால் 4 ரெசிபிஸ் பண்ண முடியும். இந்த ஒரு ஆப்பமாவை வச்சே செட்டிநாடு காரக்குழி பணியாரம், இனிப்பு நெய் பணியாரம், சாதா ஆப்ப தோசை, சாதா பணியாரம் இதெல்லாம் நம்ம சேனல்லையே அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.